Koo Koo TV.
Ramavathi தன்னுடைய பூக்கடையில வந்து உக்காந்தாங்க. அப்பதான் ஜமீன்தார் சௌத்ரி அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்தாரு.
நேற்று உன்னோட கடையில இருந்து நான் என்னோட வேலைக்காரன் ஜக்கு அனுப்பி ஒரு பூ மாலையாக வாங்கிட்டு வர சொன்னேன். அது இன்னைக்கே வதங்கி போச்சே.
நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. என் கடையில வாங்குற பூ அவ்வளோ சீக்கிரம் வதங்கியெல்லாம் போகாது.
அப்படின்னா இப்போ நான் பொய் சொல்லிட்டு இருக்கேன்னு சொல்ல வரியா?
நான் அந்த மாதிரி ஒன்றும் சொல்லலைங்களே. அப்பதான் ஜமீன்தார் சௌத்ரியோட வேலைக்காரன் ஜக்கு பூ மாலையை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கு வந்தான்.
உன் கண்ணால நீயே நல்லா பார்த்துக்கோ.
ராம்வதி அந்த பூ மாலையை நல்லா கவனமா பார்த்துட்டு சொன்னாங்க, இது என் கடையில வாங்கின பூ மாலை இல்லை. என் கடையில விற்கிற பூவை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
இவங்க பொய் சொல்கிறாங்க ஜமீன்தார் ஐயா. நான் இவங்களோட கடையிலேருந்து தான் பூ மாலையை வாங்கிட்டு வந்தேன். பார்க்குறல்ல ராம்வதி, நீ ஜனங்களுக்கு கெட்டு போன பூவை விற்று விற்று நிறைய பணம் சம்பாதிச்சிட்டு இருக்கியா? ஆனால் உன்னால் நிறைய நாளைக்கு இப்படி பண்ண முடியாது.
இப்படி சொல்லிட்டு ஜமீன்தார் சௌத்ரி தன்னோட வேலைக்காரன் ஜக்குவை கூட்டிக்கிட்டு அந்த இடத்த விட்டு போனாரு. ஜமீன்தார் சௌத்ரி தன்னுடைய மாளிகைக்குள்ள போனாரு. அப்பதான் அவருடைய அண்ணன் பொண்ணு ரித்திகா ஜமீன்தார் சௌத்ரி கிட்ட வந்து என்ன சொன்னான்னா, என்னாச்சு சித்தப்பா, பிரச்சனை தீந்துச்சா? ஜமீன்தார் சௌத்ரி சொல்றதுக்கு முன்னாடியே அவருடைய வேலைக்காரன் ஜக்கு ரித்திகா கிட்ட சொன்னா,
முக்கியமான விஷயம் எதுவும் இல்லை ரித்திகா மேடம். நம்ம ஐயா எப்பவும் போல தான் இன்னைக்கும் ராம்வதி மேலே கோவப்பட்டுட்டு இங்கே வந்துட்டாரு.
என்ன இது சித்தப்பா, இப்படி பண்ணா ராம்வதி அவங்களோட பூக்கடையை என்னைக்கும் மூடவே மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய பூக்கடையை மூடாத வரைக்கும் என்னால இந்த கிராமத்துல பூக்கடை பிசினஸை எப்படி முன்னேற்றி கொண்டு வர முடியும்?
நீ எதுக்காக கவலைப்படுற ரித்திகா? உன்னோட சித்தப்பாவோட இந்த மூளையை நீ இன்னும் முழுசாக புரிஞ்சுக்கலன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இருந்தாலும் உங்களால் எதுவும் பண்ண முடியாது. உளறத நிறுத்து ஜக்கு. நான் தினமும் உன்கிட்ட கெட்டுப்போன பூவில் மாலை செஞ்சு கொடுக்க சொல்லி சொல்கிறேன். அப்புறம் அந்த கெட்டுப்போன மாலையை எடுத்துகிட்டு போயிட்டு ராமவதி கடைக்கு போகிறேன். அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. அந்த காரணம் உனக்கு ரொம்ப லேட்டாக தான் புரியும்னு எனக்கு தோணுது.
இங்க ராம்வதி தன்னுடைய வீட்டுக்கு போனாங்க. அப்பதான் அவங்களுடைய 15 வயசு பொண்ணு சாக்ஷி ராம்வதி கிட்ட என்ன சொன்னான்னா, என்ன ஆச்சுமா, ஏன் உங்க முகம் இவ்வளோ சோகமா இருக்கு? என்னன்னு சொல்றது கண்ணா, எப்பவும் போல இன்னைக்கும் ஜமீன்தார் சௌத்ரி ஏன்னு தெரியல, எந்த கடையோட பூவை எடுத்துக்கிட்டு என்னோட கடைக்கு வந்தாருன்னு தெரியல, அப்படியே பேச்ச மாத்துறாரு. எனக்கு என்ன தோணுதுன்னா அவர் ஏதோ வேற யோசனை பண்ற மாதிரி தெரியுதுமா. அதுவும் இல்லாம நம்மளோட முன்னேற்றம் அவருக்கு பிடிக்கவே இல்லம்மா. அந்த மனுஷன் பெரிய ஜமீன்தார், நான் ஒரு சின்ன பூக்கடை பிசினஸ் பண்ணிட்டு இருக்கேன், அவ்வளோதான். இதுல அவர் மனசுல திட்டம் போடுறதுக்கு என்ன விஷயம் இருக்கும்? நீ இருக்கிய சாக்ஷி, என்னென்னமோ யோசிக்கிறப்போ. மறுநாள் ஜமீன்தார் எப்பவும் போல தன்னோட வேலைக்காரன் ஜக்கு கூட கிராமத்துல இருந்த கோவிலுக்கு போனாரு.
சௌத்ரி ஐயா, இன்னைக்கு நீங்கள் எப்பவும் போல பூஜைக்கு பூக்கள் வாங்கிட்டு வரலையா? அட மன்னிச்சிருங்க பூசாரி ஐயா, நான் மறந்துட்டேன். இப்போவே வாங்கிட்டு வரேன்.
இப்படி சொல்லிட்டு சௌத்ரி ஜக்கு கிட்ட சொன்னாரு.
ஜக்கு, சீக்கிரமா போய் ராமவதி கடையிலேருந்து பூ வாங்கிட்டு வந்துடு, பூஜை ஆரம்பிக்க போகுது.
ஜக்கு அந்த இடத்த விட்டு போயிட்டான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா வாடின பூ மாலையை எடுத்துக்கிட்டு ஜமீன்தார் சௌத்ரி முன்னாடி வந்து நின்னுட்டான். அந்த பூவை பார்த்துட்டு ஜமீன்தார் சௌத்ரி ரொம்ப கோவத்தோட பூஜாரிய பார்த்துட்டு என்ன சொன்னார்னா,
நீங்களே பார்த்தீங்களே பூஜாரி ஐயா, ராமவதி எவ்வளோ மோசமாக நடந்துக்கிறான்னு பார்க்குறீங்கல்ல. நான் தினமும் ராமவதியோட கடையிலேருந்து தான் பூ மாலையாக வாங்கிட்டு வரேன். ஆனால் அவள் கொடுக்குற பூ அடுத்த நாளே வதங்கி போயிடுது. இன்றைக்கும் அவள் அப்படி தான் பண்ணியிருக்கா. கோவிலுக்காகவும் அவள் வதங்கி போன பூவை தான் கொடுத்துருக்கா பாருங்க. அப்போ இது அபசகுணமாச்சே. நீங்கள் சரியாக சொல்கிறீங்க சௌத்ரி ஐயா, ராம்வதி ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க. பூஜாரி ஐயா, கிராமத்தில் இருக்கிற எல்லாருமே உங்கள் பேச்சை கேட்பாங்க. நீங்கள் இப்போ உடனே ராம்வதி கடையை அங்கேருந்து தூக்க சொல்லுங்க. ஒருவேளை கடவுள் கோவப்பட்டுட்டாருன்னா அப்புறம் மொத்த கிராமமும் முழுசாக அழிஞ்சு போயிடும்.
இதை கேட்டதுக்கு அப்புறம் அந்த பூசாரி அந்த கோவில்ல இருந்த ஜனங்களை பார்த்து சொன்னாரு.
வாங்க எல்லாரும் ராம்வதியோட கடைக்கு வாங்க.
பூஜாரி நிறைய பேரை கூட்டிக்கிட்டு ராம்வதியோட கடைக்கு போயிட்டாரு. என்னாச்சு பூசாரி ஐயா, எல்லாரும் ஏன் எதுக்காக என்னை இவ்வளோ கோவமா பாக்குறீங்க?
ராம்வதி, நீ கெட்டுப்போன பூக்களை விற்றுக்கிட்டு தான் இருக்க. ஆனால் உனக்கு இவ்வளோ தைரியம் வந்துடுச்சா? அதாவது பூஜைக்காகவும் நீ அந்த கெட்டுப்போன பூக்களை கொடுத்துருக்க.
ஆனா இன்னைக்கு யாருமே என்கிட்ட வந்து பூஜைக்கு பூ வாங்கவே இல்லையே. அப்புறம் பூஜைக்கு நான் எதுக்காக கெட்ட பூவை விற்க போறேன்?
ராம்வதி பொய் சொல்லிட்டு இருக்காங்க பூசாரி ஐயா. அவங்க சொல்கிற எதையும் நீங்கள் நம்பிடாதீங்க.
பூசாரி ஐயா எல்லாரையும் பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
நீங்கள் எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? ராம்வதியோட கடையை உடைங்க.
பூசாரி சொன்னதை கேட்டுக்கிட்டு எல்லாரும் சேர்ந்து ராம்வதியோட கடையை உடைச்சிட்டாங்க. அப்புறம் அவங்களோட பூவெல்லாம் தெருவில் செதறி கிடந்தது. ராம்வதி அழுதுகிட்டே தன்னுடைய வீட்டுக்கு போயிட்டாங்க. தன்னோட அம்மாவை பார்த்துட்டு அவங்களோட பொண்ணு சாக்ஷி பயந்துகிட்டே கேட்டா, என்னாச்சுமா, நீங்க எதுக்காக அழறீங்க? ராம்வதி நடந்த விஷயம் எல்லாத்தையும் தன்னோட பொண்ணு சாக்ஷி கிட்ட சொன்னாங்க. அம்மாடி, நான் சொல்றது கொஞ்சம் நம்புமா. நான் பூஜைக்கு எந்த ஒரு கெட்டுப்போன பூவையும் கொடுக்கல. யோசிச்சு யோசிச்சு என் நிலைமையே ரொம்ப மோசமாயிடுச்சுமா. அமெரிக்கால இருந்து பூக்களோட ரிசர்ச்சர் ப்ரொஃபசர் ஆரியன் நம்ம கிராமத்துல பூ வீட்டை கட்டுறதுக்கான காம்படிஷன் நடத்த வந்துட்டு இருக்காரு. அப்புறம் ஆன்லைன்ல இந்த போட்டியில நானும் கலந்துக்கிட்டேன். ஆனா இந்த கிராமத்து ஜனங்க நம்ம பூக்கள் எல்லாத்தையும் ரோட்ல வீசி எறிஞ்சு நாசம் பண்ணிட்டாங்க. நீ கவலையே படாதடா கண்ணா. நான் இன்னைக்கு நம்ம கிராம தலைவரை போய் பார்க்கறேன். அவங்களுடைய தோட்டத்துல நிறைய வெவ்வேறு நிறத்துல பூக்கள் பூத்துட்டு இருக்கு. ராம்வதி நேரா தலைவரோட வீட்டுக்கு போனாங்க.
நீ எதுக்காக இங்கே வந்திருக்க ராம்வதி?
தலைவர் ஐயா, உங்களுக்கே தெரியும் கிராமத்து ஜனங்க எவ்வளோ மோசமா என்கிட்ட நடந்துக்கிட்டாங்கன்னு.
எதுவாக இருந்தாலும் தெளிவாக சொல்லு ராம்வதி.
விஷயம் என்னன்னா தலைவர் ஐயா, என்னோட பொண்ணு சாக்ஷி பூக்கள்ல வீடு கட்டுறதுக்கான காம்படிஷன்ல கலந்துகிட்டு இருக்கா.
அப்புறம் நீ என்ன நினைக்கிற? நான் என் தோட்டத்தில் இருக்கிற வண்ணமயமான பூக்களை உனக்கு கொடுக்கணுமா? ஒருவேளை நீ இதைத்தான் யோசிச்சு இங்கே வந்திருக்கனா ஒழுங்காக திரும்ப போயிடு. அப்புறம் நான் மட்டும் கிடையாது, இந்த கிராமத்தில் இருக்கிற ஒரு ஆள் கூட உனக்கு பூக்களை விற்க மாட்டாங்க.
ராமவதி ரொம்ப வேதனையோட அந்த இடத்த விட்டு போனாங்க. இங்க ரித்திகா தன்னோட சித்தப்பா ஜமீன்தார் சௌத்ரி கிட்ட என்ன சொன்னான்னா, ஐயோ சித்தப்பா, நீங்க உண்மையிலேயே ரொம்ப கலக்கிட்டீங்க.
நீ பூக்கள் வியாபாரம் பண்ணுறதுக்கான வழியை நான் ரொம்பவே சுலபமாக்கிட்டேம்மா. ஆனால் நான் சொல்கிறத கவனமாக கேளு. நாளான்னைக்கு வெளிநாட்டிலிருந்து ப்ரொஃபஸர் ஆரியன் நம்ம கிராமத்துக்கு ஒரு நிகழ்ச்சியில் பங்கேற்க வராரு. அந்த போட்டியில் பூக்களால் வீடை உருவாக்கணும். நீயும் அந்த போட்டியில் கலந்துக்கோ. நீ ஜெயிச்சிடுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறமா உன்னோட வியாபாரம் ஓடாது, அது அப்படியே பறக்கும்.
சித்தப்பா, ஆன்லைன்ல அந்த காம்படிஷன்ல நான் ஏற்கனவே கலந்துக்கிட்டேன். இங்க அவங்க அம்மா சோகமான நிலைமையில இருக்கிறத பார்த்துட்டு சாக்ஷிக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு. மறுநாள் சாக்ஷி அழுதுட்டு இருந்ததை பார்த்துட்டு அவளோட அம்மா சொன்னாங்க, அழாத கண்ணா, அந்த கடவுளை நம்பு. ராமவதியோட இந்த வார்த்தையை கேட்டுட்டு சாக்ஷி திடீர்னு கோவிலுக்குள்ள போனா. கோவில்ல அந்த சமயம்னு யாருமே கிடையாது. சாக்ஷி அந்த கடவுள் சிலையை பார்த்துட்டு அழுதுகிட்டே என்ன சொன்னான்னா, தெய்வமே, நாளைக்கு ப்ரொஃபசர் ஆரியன் இங்க வர போறாரு, என்னை இந்த அவமானத்துல இருந்து காப்பாத்துங்க. அப்பதான் பின்னாடி இருந்து அவ தோல்ல யாரோ கை வச்சாங்க. சாக்ஷி திரும்பி பார்த்தா. அங்க ஒரு அழகான பெண் கையில ஒரு அழகான பூவை வச்சுக்கிட்டு நின்னுட்டு இருந்தா. அந்த அழகான பெண் சாக்ஷி கையில பூவை கொடுத்தாங்க. அம்மாடி, இந்த பூவை உன் வீட்டு வாசல்ல வெய்யு, அதுக்கப்புறம் இதோட அதிசயம் என்னன்னு பாரு. இப்படி சொல்லிட்டு அந்த அழகான பெண் அங்கேருந்து போயிட்டாங்க. சாக்ஷியோட கையில அந்த அழகான பூவை பார்த்துட்டு ராம்வதி அவகிட்ட சொன்னாங்க, சாக்ஷி, உன் கையில இருக்கிற இந்த அழகான பூ எதுமா? சாக்ஷி நடந்த விஷயம் எல்லாத்தையும் தன்னோட அம்மா கிட்ட சொன்னா. இந்த பூவை ஏன் நீ வீட்டுக்கு வெளியில வச்சுட்டு வரக்கூடாது? ஏம்மா, அந்த பொண்ணு சொன்னதை நீங்க நம்புறீங்களாம்மா? அம்மாடி, மோசமான சூழ்நிலை எல்லா இடத்துலயும் நம்மளை சூழ்ந்துடுச்சுன்னா அப்ப இந்த மாதிரி ஒரு அற்புதத்து மேலதான் நமக்கு நம்பிக்கை பிறக்கும். தன்னோட அம்மா சொன்னதை கேட்டுட்டு சாக்ஷி வெளியில புல் தரைக்கிட்ட போய் அந்த பூவை வச்சுட்டு வந்தா. அப்புறமா தூங்கிட்டா. மறுநாள் சாக்ஷி தூங்கி எழுந்த உடனே நம்பவே முடியாத அளவுக்கு வெளியில நடந்த நிகழ்வை பார்த்தா. அவ பார்த்தபோது வெளியில அந்த புல் தரையில பூக்களால ஒரு அழகான மாளிகை கட்டப்பட்டிருந்தது.
சாக்ஷி அவளோட அம்மாவை கூட்டிக்கிட்டு உடனே வெளியே வந்தா. இங்க பாருங்கம்மா, இது பூக்களால கட்டப்பட்ட ஒரு அழகான மாளிகை. வாங்கம்மா, உள்ள போய் என்னன்னு பாப்போம். ராம்வதியும் சாக்ஷியும் அந்த மாளிகைக்குள்ள போனாங்க. அந்த மாளிகைக்குள்ள இருந்த ஒவ்வொரு பொருளும் பூக்களால செய்யப்பட்டிருந்தது. இங்க ப்ரொஃபசர் ஆரியன் கிராமத்துக்குள்ள காலடி எடுத்து வச்சிட்டாரு. அவர் போட்டியின் அடிப்படையில ரித்திகா பூக்களால செஞ்ச வீட்டை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்னா,
நீ பூக்களால் ரொம்பவே அழகான வீடை உருவாக்கியிருக்க ரித்திகா.
திடீர்னு ப்ரொஃபசருக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்தது. அப்புறம் அவர் ஜமீன்தார் சௌத்ரியை பார்த்துட்டு என்ன சொன்னாருன்னா,
இன்னொரு பொண்ணும் ஆன்லைனில் ஃபார்ம் போட்டிருந்தா. அந்த பொண்ணு எங்கள் ஆளையே காணுமே. அவளோட பேர், ஞாபகம் வந்துடுச்சு. அவளோட பேர் சாக்ஷி. அட, நீங்கள் யாரோட பேரை சொல்லியிருக்கீங்க? அவள் பயந்து போய் இங்கே வரவே இல்லைன்னு நினைக்கிறேன். இது எனக்கு நடந்த அவமானம். நான் அவளோட வீட்டுக்கு போகணும்னு நினைக்கிறேன்.
ஜமீன்தார் சௌத்ரியும் அப்புறம் அவருடைய அண்ணன் பொண்ணும் கிராமத்து ஜனங்களையும் கூட்டிக்கிட்டு ராம்வதியோட வீட்டுக்கு பக்கத்துல போயிட்டாங்க. அப்பதான் ப்ரொஃபசரோட பார்வை ராம்வதியோட வீட்டுக்கு நேர் எதிர பூவால கட்டப்பட்ட மாளிகை அவரோட கண்ணுக்கு தெரிஞ்சது. ப்ரொஃபசர் ஆரியன் அதை பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டாரு.
இது பூக்களால் உருவாக்கப்பட்ட ரொம்ப பெரிய அழகான மாளிகை. இப்படிப்பட்ட ஒரு மாளிகையை பூக்களை வச்சு மனப்பூர்வமாக வேலை செய்கிறவங்களால மட்டும்தான் உருவாக்க முடியும்.
இப்படி சொல்லிட்டு ப்ரொஃபசர் அந்த மாளிகைக்குள்ள போனாரு.
நீ பூக்களை வச்சு ரொம்பவே அழகான மாளிகையை உருவாக்கியிருக்க சாக்ஷி. இந்த போட்டியோட வெற்றியாளர் நீ தான். நான் கூடிய சீக்கிரமாகவே எல்லா செலவுகளையும் பண்ணி உன்னை அமெரிக்காவுக்கு கூப்பிடுவேன்.
இப்படி சொல்லிட்டு ப்ரொஃபசர் தன்னோட கையில இருந்த டிராஃபிய சாக்ஷியோட கையில கொடுத்துட்டாரு. இத பார்த்துட்டு ஜமீன்தார் சௌத்ரி அப்புறம் ரித்திகாவோட முகம் சுருங்கி போச்சு. அப்பதான் பல நிறங்கள் கொண்ட கதிர் ஒளியால அந்த கோவில்ல பார்த்த ஒரு பெண் அந்த இடத்துல தோன்றினாங்க. கிராமத்து ஜனங்க எல்லாம் அதிர்ச்சி ஆனாங்க. ராம்வதி எந்த தப்பும் செய்யல. இது எல்லாம் ஜமீன்தார் சௌத்ரி அப்புறம் அவருடைய வேலைக்காரர் ஜக்கு செஞ்ச வேலை. ஜமீன்தார் சௌத்ரி தன்னோட அண்ணன் பொண்ணு பூக்கள் விவசாயம் பண்ணணும்னு நினைச்சாரு. அப்புறம் அதுக்காக அவரு ராம்வதியோட பூக்கடைய மூடணும்னு நினைச்சாரு. பாவம் அவங்களுக்கு எதிரா சதி மோசம் பண்ணாரு. இத பார்த்துட்டு கிராமத்து ஜனங்க எல்லாரும் ஜமீன்தார் சௌத்ரி அப்புறம் அவருடைய அண்ணன் பொண்ணுக்கு எதிரா திரும்பினாங்க. ஜமீன்தார் அப்புறம் அவருடைய அண்ணன் பொண்ணு அப்புறம் வீட்டு வேலைக்காரன் அன்னைக்கே அந்த கிராமத்தை விட்டு போயிட்டாங்க. ஆனா ராம்வதியும் சாக்ஷியும் இன்னைக்கும் அவங்களோட பூ மாளிகையில இருக்காங்க.
Koo Koo TV.